Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஆரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது 1 கிராம் ஃபார்மிங் கோல்டில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங் கோல்டில் காயின் டைப்பில் ஆரம் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதில் லக்ஷ்மி டிசைன் வந்திருக்கு. பெண்டன்ட் வந்து காயின் டைப் மாடல் வந்திருக்கு. இதில் ரூபி வித் எமரால்ட் ஸ்டோனு, அப்புறம் ஒயிட் ஸ்டோனும் வந்திருக்கு. 3 ஸ்டோனும் சேர்ந்து வந்திருக்கு. நடுவில் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி டிசைன் வந்திருக்கு பெண்டன்ட்டில். காயின் பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்க அச்சசல் கோல்டு மாதிரியே தங்கத்தில் வர மாதிரியே மாடலில் வந்திருக்கு. கட்டிங்கோட அந்த மாடல் வந்திருக்கு. இதுக்கு வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2500. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 2500. அப்படியே பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காயின் டைப்லேயே வந்து மாங்காய் டைப் மாடல் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செட்டு வந்து 2900 வரும். இது வந்து ஆரம் வித் நெக்லஸோடு வரும் இந்த மாடல். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும் இந்த மாடல். பேக் செயின் போட்டு தந்துடுவோம். இதுக்கு கேரண்டியும் கொடுக்குறோம், நம்ம 2 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து 2900. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. மாங்காய் டைப்பில் வந்து லக்ஷ்மி வச்சுருக்கு டிசைனு, நடுவில் வந்து காயின் டைப்பில் வருது. இதோட ப்ரைஸ் வந்து 2900. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.